கன்னிராசி கன்னிலக்னக்காரர்களுக்கு நவம்பர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு முதல் அடுத்து வரக்கூடிய இந்த வார ஏழு நாட்களில் இவைகள் கண்டிப்பாக நடக்குமென்று சொல்லக்கூடிய விதத்தில் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் உருவாகிறது, கிரகங்கள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கின்ற நிலைகளின் காரணமாக ஏற்படப்போகும் பாதகங்களென்ன சாதகங்களென்ன, எந்தெந்த நிகழ்வுகளில் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்றது என்பது குறித்து பார்ப்போம். இந்த வார காலகட்டத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரகங்களின் சஞ்சார அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தில் ரிஷபத்தில் குரு வக்ரநிலையிலும் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையிலும் கன்னியில் கேதுவும் விருச்சிகராசியில் சூரியன் புதனும் மகரத்தில் சுக்கிரனும் கும்பத்தில் சனியும் மீனராசியில் ராகுவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட கிரகங்களுடைய அமைப்பு காரணமாக உங்களுக்கு குடும்ப சூழ்நிலை ரீதியாக வியாபாரம், தொழில், உத்தியோகம், மாணவ மாணவிகள், அரசியல் துறை, விவசாயிகள், கலைத்துறை என அனைவருக்கும் மேலும் எப்படிப்பட்ட நற்பலன்களெல்லாம் ஏற்படுகின்றது என்பது பற்றியான விஷயங்களைப் பற்றி பார்ப்போம். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்திலிருக்கக்கூடிய கிரகநிலைகளை ஆராய்ந்து பார்க்கும்போது பல அதிரடியான மாறுதல்களையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் காத்திருக்கும் சந்தோஷமாக நல்ல தகவல் நல்ல நேரம் நிறைந்துள்ளது என்று சொல்லக்கூடிய விதத்தில் அமைவதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் உறுதியாக கிடைக்கிறது. இந்த சந்தர்ப்பத்தில் பெரும்பான்மையான கிரகங்கள் உங்களுக்கு குறிப்பாக சனி, குரு, செவ்வாய், சூரியன் ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் என பல கிரகங்கள் இந்த வாரத்தில் அதீதமான நன்மைகளை வாரி வழங்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டமாக கருதப்படுகிறது. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் ராசிக்கு மூன்றாம் இடத்திலும் சூரியன் ராசிக்கு இரண்டாம் இடத்திலிருந்து மூன்றாம் இடத்திற்கு மாறுகிறார். சூரிய பகவான் உபஜயஸ்தானமான ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ஆத்ம பலம் அதிகரிக்கக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. என்பது மட்டுமில்லாமல் சூரிய பகவானும் உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவானும் சேர்க்கை பெற்று சூரிய புதாதிபத்தியோகத்தை பலமாக ஏற்படுத்தி நல்லபல நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார்கள். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் சுக்கிர பகவான் பயணித்துக் கொண்டு நன்மைகளை அள்ளிக் கொடுக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் இந்த வார காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு தன்னம்பிக்கை தைரியம் அதிகரிக்கும். போட்டித் தேர்வுகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய வெற்றிகள் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைகிறது. உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான ரணம் ருணம் ரோகம் சத்ருஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சிபலம் பெற்று அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணங்களில் உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் வளர்ச்சிகளில் அபரிவிகமாக முன்னேற்றங்களை சந்திக்க முடியும். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாமிடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் குருபகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் நினைத்த காரியங்களை அடுத்த கணமே நிறைவேற்றி கொடுப்பார் என்பதை துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் குரு எடுத்துக்காட்டுகிறார்.
கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பகவான் ராசிக்கு மூன்றாமிடமான வெற்றிஸ்தானத்திற்குள் உங்களுக்கு விரயாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவானோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் சுபச்செலவுகள் இனிதாக நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டம் உள்ளது. உடன் பிறப்புகளுக்காகவும் உடன் இருப்பவர்களுக்காகவும் சுப செலவுகள் செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படும். இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் குருபகவான் தற்போது ரிஷபம் ராசியில் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குருபகவான் கேந்திரபத்திய தோஷம் பெற்ற குரு வக்ரநிலை பெறும்போது நட்பலன்கள் அதிகரிக்கும். அதன் காரணமாக புதிய இடம் வாங்கி அதில் புதிய வீடு கட்டி குடியேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் சொத்து நிலம் பொன் பொருள் ஆடை ஆபரணங்கள் வண்டிவாகனங்கள் வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி மகிழ்வதற்கான யோகங்களும் உண்டு. உங்களை விட்டு விலகிச் சென்ற சொந்தங்கள் தானாகவே உங்களை விரும்பி வந்து இணைவார்கள். இந்த காலகட்டத்தில் திருமண பேச்சுவார்த்தைகள் வெற்றியில் முடிவதற்கான அறிகுறிகள் தென்படக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது. திருமண சம்பந்தமான முயற்சிகளில் ஜென்மராசிக்குள் கேது பகவான் பயணித்துக் கொண்டிருப்பதால் வரனை பற்றி நன்கு விசாரித்து ஆராய்ந்து அதற்கு பிறகு அதற்கான முயற்சிகளை மேற்கொள்வது நல்லது. என்றாலும் குருபகவான் உங்களுடைய ஜென்மராசியை வலுவாக பார்ப்பதால் சுப விசேஷ பேச்சுவார்த்தைகளில் எந்தவிதமான தடைதாமதங்களும் இருக்காது. என்பது மட்டுமில்லாமல் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாமிடமான சகாயஸ்தானத்தையும் ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தையும் பலமாக பார்வையிடுகிறார். எனவே நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா காரியங்களிலும் உங்களுடைய சிறுமுயற்சியிலேயே மிகப்பெரிய காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஐந்தாமிடம் புத்திரஸ்தானம் என்பதால் புத்திரகாரகரான குருபகவான் ஐந்தாமிடத்தை பார்த்து பலப்படுத்துவதால் இந்த காலகட்டத்தில் திருமணமாகி குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் ஐந்தாமிடம் புத்திஸ்தானம். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்தும் சரியாக இருக்கும். உங்களுடைய எண்ணங்கள் திட்டங்கள் செயல்பாடுகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கும். பூர்வீக சொத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலகும். பூர்வீக சொத்தின் மூலமாக உங்களுக்கு லாபங்கள் நிறைந்து கிடைக்கும். வெளிநாட்டிற்குச் சென்று பணிபுரிய நினைப்பவர்களுக்கு வெளிநாட்டில் நல்ல நிறுவனங்களிலிருந்து அழைப்புகள் உங்களை வந்து சேரும். இந்த அழைப்புகளை ஏற்றுக்கொண்டால் நல்லபல வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் நிறைந்து கிடைக்கும் என்பதை கிரகநிலைகள் தெள்ளத்தெளிவாக துல்லியமாக உறுதி செய்கின்றன. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் செவ்வாய் பகவான் கடகம் ராசியில் நீச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். செவ்வாய் ராசிக்கு மூன்று எட்டு போன்ற இடங்களுக்கு அதிபதி என்பதால் நீச்சம் பெறுவது நன்மைதான். கடந்த காலங்களில் ஏற்பட்ட இழப்புகளை சரிசெய்ய புதிய வாய்ப்புகள் உங்களை வந்து சேரும். இருந்து கொண்டிருக்கின்ற பொருளாதார பிரச்சனைகள் நிதி நெருக்கடிகள் விலகும். இதுவரையில் விலகி இருந்த உடன்பிறப்புகள் விரும்பி வந்து உங்களுடன் சேர்ந்து உங்களுடைய முன்னேற்றத்திற்கு வழிவகுத்துக் கொடுப்பார்கள். இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சுமை குறைந்து மறையும். இடமாற்றங்கள் வீடுமாற்றங்கள் எளிதில் கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் கிடைக்கவிருக்கிறது. பாகப்பிரிவினை சம்பந்தமான வழக்குகள் என்பது மட்டுமில்லாமல் மற்ற காரணங்களுக்காக இருந்த வழக்குகள் போன்றவற்றில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் உங்களுக்கு லாபகரமாக அமையும்.
கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிர பகவான் மகரம் ராசிக்குள் செல்லவிருக்கிறார். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கும் ராசிக்கு ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமஸ்தானத்திற்குள் நுழைந்து பயணிக்கும்போது புதிய நல்லபல திருப்பங்கள் ஏற்படும். நீங்கள் நினைத்த காரியத்தை நினைத்த அடுத்த கணமே வெற்றிகரமாக செய்து முடிப்பதற்கான அதிர்ஷ்டயோகங்கள் நிறைந்து கிடைக்கும். ஆடை ஆபரணச் சேர்க்கைகளும் நிறைந்து கிடைக்கும். எப்போதோ குறைந்த விலைக்கு வாங்கி போட்ட இடம் அதிக விலைக்கு விற்பனையாகி லாபங்களை அள்ளிக் கொடுக்கும். வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. புகழ்பெற்ற கோவில்களுக்கு சென்று வழிபாடுகளை மேற்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. கலைத்துறையிலிருக்கக்கூடிய கலைஞர்களுக்கு கடினமான முயற்சி தேவைப்படக்கூடிய தருணமாக இந்த வாரம் அமைகிறது. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு விருதுகளும் நற்செய்திகளும் வந்து சேரும். கல்வித்துறைக்கு அதிகாரம் கொண்ட எல்லா கிரக நிலைகளும் சுபத்துவ பாதையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் படிப்பு சார்ந்த விஷயங்களில் நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் உண்டு. உங்களுக்கு கடினமாக இருந்த பாடங்களை கூட எளிதாக புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் அதிகம் கிடைக்கக்கூடிய மிகச்சிறந்த காலங்களாக இந்த வாரம் அமைந்துள்ளது. இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய நீங்கள் சுறுசுறுப்பாக செயல்பட்டு பாராட்டுகளை பெறுவீர்கள். குழந்தைகளின் லட்சியங்களை நிறைவேற்றக்கூடிய மிகச்சிறந்த தருணமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. விவசாயத்துறையில் ஏற்றங்களையும் இரக்கங்களையும் ஏற்படுத்தக்கூடியவர் செவ்வாய். அவர் இந்த வாரம் முழுவதுமே உங்களுக்கு சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயிகளுக்கு வருமானங்களும் விளைச்சல்களும் உங்களுடைய எதிர்பார்ப்பை விட கூடுதலாக இருக்கும். மனதிற்கு வருத்தத்தை கொடுத்து வந்த பழைய கடன்களை அடைத்து மன நிம்மதி பெற முடியும். இந்த தருணத்தில் புதிய விளைநிலங்கள் வாங்கும் அதிர்ஷ்டம் உண்டு. கன்னிராசிக்காரர்களாகிய பொதுவாழ்க்கையில் இருக்கக்கூடியவர்கள் புதிய முயற்சிகளில் நன்கு யோசித்து ஈடுபடுவது நல்லது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு போட்டிகளுக்கு மத்தியில் முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகஸ்தர்களுக்கு மூத்த அதிகாரிகள் மற்றும் சக ஊழியர்களுடைய ஆதரவும் ஒத்துழைப்பும் குறைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இந்த வாரத்தில் கடகம் ராசியில் செவ்வாய் நீச்ச நிலையில் இருப்பது மட்டுமில்லாமல் வக்ரம் பெறவிருக்கிறார். ராசிக்கு வெற்றிஸ்தான அதிபதி செவ்வாய் வக்ரம் பெறுவதால் நல்ல வாய்ப்புகள் கை நழுவி செல்லலாம். ஊர்மாற்றம் நாடுமாற்றம் வீடுமாற்றம் போன்றவை எளிதில் கிடைப்பதற்கு கடினம். உடல்நல ஆரோக்கியத்தில் கவனத்துடன் இருக்க வேண்டும். கால்வலி மூட்டுவலி முழங்கால்வலி என்ற உடல்வலி இருந்து கொண்டே இருக்கும். இந்த தருணங்களில் புகழ்பெற்ற முக்கிய பிரபலங்களை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. நீங்கள் உண்டு உங்களுடைய வேலை உண்டு என்று இருந்து கொள்வது சிறப்பு. கன்னிராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் சனி மற்றும் செவ்வாயின் பார்வை ஏற்படுகிறது. அதாவது கடகம் ராசியில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய செவ்வாய் இந்த வாரம் முழுவதுமே கும்பம் ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவானை பார்க்கிறார். உங்களுடைய ராசிக்கு எட்டு மூன்று போன்ற இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் சனியை பார்ப்பது முரண்பாடான கிரக பார்வையாக கருதப்படுகிறது.
எனவே சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திப்பதற்கான சந்தர்ப்பங்கள் உருவாகிறது. வீடு நிலம் சொத்து சம்பந்தப்பட்ட வழக்குகள் வரலாம். பல காலங்களுக்கு முன்பு இருந்த நோய் மீண்டும் தலைதூக்குவதற்கான சந்தர்ப்பங்கள் உங்களுக்கு மனகவலையை தரலாம். உத்தியோகமாறுதல்கள் திடீரென ஏற்பட்டு மனக்கவலையை கொடுக்கும். பொதுவாழ்க்கையிலிருக்கக்கூடியவர்களுக்கு விருப்பமில்லாத பொறுப்புகள் கிடைக்கும். எதிலும் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைந்துள்ளது. உங்களுடைய ஜென்மராசிக்குள் கேதுவும் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்குள் ராகுவும் பயணித்துக் கொண்டிருப்பதால் ஏற்றங்களையும் இரக்கங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. வருமானங்கள் வந்து கொண்டே இருந்தாலும் அதற்கு ஏற்ற செலவுகளும் ஆகிக்கொண்டே இருக்கும். எதிர்காலத்தைப் பற்றியான அச்சம் அதிகரிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகத்தான் இந்த வாரம் அமைந்துள்ளது. குருபகவான் இந்த காலகட்டத்தில் வக்ரநிலையில் பயணித்துக் கொண்டிருப்பதால் எதையும் நன்கு யோசித்து செய்வது நல்லது. எதையும் எடுத்தோம் கவிழ்த்தோமென்று எந்த செயலிலும் இறங்காமல் பலமுறை யோசித்து ஆழ்ந்து சிந்தித்து ஆலோசித்து அதற்கு பிறகு செயலை மேற்கொள்வது மிகச்சிறப்பு என்பதை கிரகநிலைகளின் சஞ்சார அமைப்பு அறிவுறுத்துகின்றன. என்றாலும் இந்த வாரத்தில் கன்னிராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பெரும்பான்மையான கிரகநிலைகள் சாதகமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய ஆசைகள் எண்ணங்கள் கனவுகள் கற்பனைகள் என அனைத்தும் நிறைவேறும். குடும்ப வாழ்க்கையில் இருந்து வந்த மனக்கசப்பான நிகழ்வுகள் கருத்து வேறுபாடுகள் விலகி நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும். இந்த வாரத்தை மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள லட்சுமி நரசிம்மரை வழிபாடு செய்யுங்கள்.